வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது பூச்சி மேலாண்மையில் கவர்ச்சி பயிர்களின் பங்கு. கவர்ச்சி பயிர்கள். ஒரு குறிப்பிட்ட பூச்சிக்கு ஒரு குறிப்பிட்ட பயிர் மிகவும் விரும்பத்தக்க உணவுப் பயிராக விளங்கிடும். அவ்வாறான பயிர்களை கவர்ச்சி பயிர் என்று அழைக்கின்றோம். கவர்ச்சி பயிர்களை முக்கிய பயிர்களினூடே ஒரு வரிசையிலோ வரப்புகளிலோ பயிரிட வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக பூச்சிகள் கவர்ச்சி பயிர்களில் முதலில் தாக்குதலை துவக்கும். அப்போது அவற்றை கட்டுப்படுத்துவது மிகவும் எளிது. இதன் மூலம் முக்கிய பயிர்களில் பூச்சிகளின் தாக்கத்தை முன்கூட்டியே தடுத்திட முடியும். அங்கக பூச்சி மேலாண்மையில் பயன்படுத்தப்படும் கவர்ச்சி பயிர்களை காண்போம். முக்கிய பயிர் பருத்தி, தக்காளி, துவரையாக இருப்பின் கவர்ச்சி பயிராக செண்டுமல்லியை விதைப்பதன் மூலம் பச்சை காய்ப்புழுவை கட்டுப்படுத்தலாம். முக்கிய பயிர் பருத்தி அல்லது நிலக்கடலையாக இருப்பின் கவர்ச்சி பயிராக சோளம் இடுவதன் மூலமாக குருத்து ஈ, தண்டு துளைப்பான் போன்றவற்றை கட்டுப்படுத்தலாம். முக்கிய பயிர் முட்டைக்கோசு, பூக்கோசாக இருப்பின் கவர்ச்சி பயிராக கடுகு விதைப்பதன் மூலம் வைரமுதுகு பூச்சியை கட்டுப்படுத்தலாம். முக்கிய பயிர் பருத்தியாக இருப்பின் கவர்ச்சி பயிராக வெங்காயம், பூண்டு விதைப்பதன் மூலம் கவ கவரப்படும் பூச்சி இலைப்பேனாக இருக்கிறது. முக்கிய பயிர் பருத்தி, தக்காளி, நிலக்கடலையாக இருப்பின் கவர்ச்சி பயிராக ஆமணக்கு விதைப்பதன் மூலம் புரோட்டோனியா புழுவை கட்டுப்படுத்தலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.